அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புத்தளம் ஜாஹிரா மத்திய கல்லூரியின் அபிவிருத்தி கருதி பல்வேறு திட்டங்கள் தீட்டப்பட்டு கல்லூரியின் பெரு வளர்ச்சிக்கான அரும் பணிகள் அண்மை காலமாக அங்கு மேற்கொள்ளப்படுகின்றவை குறிப்பிடத்தக்கது. கல்லூரிக்கான தொழில்நுட்ப தச்சி வேலை பிரிவு திறந்து வைத்தலும், ஜாஹிராவை சூழ மதில் அமைத்தலுக்கான அடிக்கல் நடுதலும், மிஸ்பாஹு ஜாஹிரா எனும் சஞ்சிகை வெளியிடுதலும் புத்தளம் ஜாஹிராவின் வரலாற்றில் நிகழ்ந்த முக்கிய சம்பவங்களாகும். இந்த வைபவங்களின் போது புத்தளம் தொகுதி பாராளுமன்ற உறுப்பினரும் நிதி திட்டமிடல் அமைச்சருமான அல்ஹாஜ் MHM Naina Marikkar அவர்கள் பிரதம அதிதியாக கலந்து சிறப்பித்தார்கள். புத்தளம் நகர்வாழ் பெருந்தொகையான பொதுமக்களும் மாணவர்களும் பெற்றோர்களும் மற்றோர்களும் பிரமுகர்களும் விழாவில் பெருமளவில் கலந்து சிறப்பித்தார்கள். ஜாஹிரா கல்லூரியின் அதிபர் ஜனாப் AK Jafar அவர்கள் விழா நிகழ்ச்சிகளுக்கு தலைமை வகித்தார்கள். கல்லூரி மாணவர் AG நிசாம்தீனின் கிராத்தோடு நிகழ்ச்சிகள் ஆரம்பமாயின. கிராத்தை அடுத்து மாணவர்களின் அதிபர் ஜனாப் AK Jafar தனது தலைமையுரையின் போது,
இக்கலாசாலையின் நெடுநாட் தேவைகளில் ஒன்றான சூழ்மதில் அமைத்தல் திட்டம், கன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் பேரபெட் வால், பழைய மாணாக்கரின் பேர ஆதரவுடன் இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. இன்று இக்கலாபீடத்தின் முத்திங்கள் வெளியீடான மிஸ்பாஹு சாஹிரா என்னும் சாஹிரா தீபம் வெளியாகின்றது. இன்று வெளியாகும் இத்தீபத்தின் ஒளியினை கொண்டு ஆயிரம் ஆயிரம் தீபங்கள் ஒளிர வேண்டும் என்று விளைகின்றோம். இங்கு கல்வி பயிலும் மாணாக்கர்கள் இச்சஞ்சிகையை மூலம் தமது எழுத்தாற்றலை விருத்தி செய்து கொள்ள வேண்டும் என்பதே எங்களுடைய வேணவாகும். கல்வி பொதுத்தராதர பரீட்சையுடன் பாடசாலையை விட்டு நீங்கி தொழில் வாய்ப்பின்றி தவிக்கும் மாணாக்கரின் நலன் கருதி இன்றே தொழிற்பயிற்சி நெறியொன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டது. 4 வகைத்தான பயிற்சி நெறிகளுக்கான சாதனங்கள் எமது பாடசாலையிலே இருந்த போதும் நிதி பற்றாக்குறை காரணமாக ஏனைய 3 பயிற்சி நெறிகளும் அங்கீகரிக்கப்படவில்லை. எமது புதிய நிதியமைச்சர் அவர்கள் இதற்கான மேலதிக நிதியினை பெற்றுத் தருவார்கள் என நான் எதிர்பார்க்கின்றேன். பயிற்சி நெறியை முடித்துக்கொண்டு வெளியேறும் மாணாக்கருக்கு அரசாங்க அங்கீகாரம் பெற்ற சான்றிதழ்கள் வழங்கப்படும். இவற்றை கொண்டு மாணவர்கள் வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொள்வதற்கு வசதியாக இருக்கும்.
இதுகாரும் இப்பாடசாலையின் முப்பெரும் சக்திகளான பழைய மாணாக்கர் சங்கம், பாடசாலை அபிவிருத்தி சபை, கலாசாலை ஆசிரியர் குழாம் ஆகியன ஒருங்கிணைந்து நடைமுறைப்படுத்தும் பாரிய திட்டங்கள் பற்றி உங்கள் முன் வைத்தேன். நீண்ட இடைவெளிக்கு பின்னர் இம்மூன்று சக்திகளும் ஒருங்கிணைந்து கலாசாலையின் முன்னேற்றத்திற்காக பாடுபட முன்வந்துள்ளமை பாராட்டத்தகுந்த ஒரு செயலாகும்.
புத்தளம் ஜைரா கல்லூரியின் பழைய மாணவர் சங்கத்தின் சார்பில் அதன் தலைவர் சட்டத்தரணி MP Iftikhar அங்கு உரை நிகழ்த்தினார்.
இங்கே பார்க்கும் பொழுது தெரிகின்றது எத்தனை பெற்றார்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள் என்று. இது மாணவருடைய விழா. இந்த விழா ஜஹிராவின் விழா, எங்கள் விழா அல்ல, அல்லது மாண்புமிகு அமைச்சர் அவர்களின் வரவேற்பு விழாவும் அல்ல. இது பாடசாலை மாணவர்களுக்காக ஏற்படுத்தப்பட்ட விழா. எமது ஜஹிரா பழைய மாணவர் சங்கம் ஆரம்பிக்கப்பட்ட இந்த குறுகிய காலகட்டத்திலே நாங்கள் எத்தனையோ சாதனைகள் வேதனைகள் மத்தியில் சாதித்துதான் இருக்கின்றோம். அதை சொல்வதனால் நாங்கள் தற்பெருமை கொண்டவர்கள் என்று நீங்கள் கருத வேண்டிய அவசியமே இல்லை. எமது சங்கம் தோற்றுவிக்கப்பட்ட உடனே நாங்கள் சிலரின் கருத்துப்படி ஜஹிராவுக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை ஏன் நீங்கள் செய்தார்கள் என்று கேட்டார்கள். ஆனால் எம்மிடத்திலே எமது சமுதாயத்தின் எழுச்சியை பற்றி ஒரு உணர்ச்சி இருக்கின்றது. எனவே தான் இந்த ஊரில் எல்லோருமே ஒன்றிணைத்து அரசியல் பாகுபாடற்ற முறையிலே இந்த ஜஹிராவை வளர்க்க வேண்டும் என்று நான் அனைவருடன் மிக தாழ்மையாக பழைய மாணவர் சங்கத்தின் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் நாங்கள் இன்னும் ஜஹிராக்காக பிச்சை வாங்க வருவோம். ஆகவே பெற்றோர்களே, பெரியோர்களே, நீங்கள் எங்களை ஏசி துரத்தாமல் ஏதோ உங்களால் இயன்றதை தந்து உங்கள் ஜஹிராக்காக நீங்கள் ஒத்துழைக்குமாறு நான் அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன். இன்னும் இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்திலே எமது சங்கத்தின் நிகழ்ச்சிகள் பல உண்டு. சுருக்கமாக நான் சொல்ல விளைகிறேன். தொடர்ந்து நாங்கள் கல்வி கருத்தரங்கள் செய்ய எத்தனித்துள்ளோம். அதே சமயத்தில் இந்த பாடசாலையின் விளையாட்டு தரம் ஒரு காலத்தில் நல்ல நிலையில் இருந்தது. ஜாகிரா என்றால் அது கொழும்பு ஜாகிரா என்றாலும் சரி, புத்தளம் ஜாகிரா என்றாலும் சரி, இலங்கையில் எந்த ஜாகிராவுமே ஒரு நல்ல நிலையில் விளையாட்டுத்துறையில் இருந்த வரலாறு அனைவருக்குமே தெரியும்.
சட்டத்தரணி MP Iftikhar அவர்கள் பழைய மாணவர்கள் சார்பில் அதிபர் அவர்கள் மூலம் சஞ்சிகை மிஸ்பாஹு ஜாகிராவை அமைச்சர் அல்ஹாஜ் MHM Naina Marikkar அவர்களுக்கு கையளித்தார்கள். அதனைத் தொடர்ந்து சஞ்சிகை ஆசிரியர் மாணவன் KA Faiz அங்கு உரை நிகழ்த்தினார்.
எமது கலாசாலை தனது வரலாற்றில் புதியதொரு அத்தியாயத்தை தனது சஞ்சிகை வெளியீட்டின் மூலம் ஆரம்பித்துள்ள நிலையில் எமது வெளியீடான மிஸ்பாஹ் சாஹிராவின் ஆசிரியர் என்ற வகையிலும் மாணவர்கள் சார்பாகவும் எனக்கு தரப்பட்ட 2 நிமிடங்களில் ஒரு சில கருத்துக்களை உங்கள் சிந்தனைக்கு விட்டு பெறலாம் என்று நினைக்கின்றேன்.
எமது கல்லூரி தனது 42 வருடகால வரலாற்றில் எத்தனையோ ஆசிரியர்களை உருவாக்கியிருக்கின்றது, எத்தனையோ கல்விமான்களை உருவாக்கியிருக்கின்றது, எத்தனையோ சட்ட வல்லுநர்களை உருவாக்கியிருக்கின்றது, எத்தனையோ வைத்தியர்களை, எத்தனையோ பொறியியல் வல்லுநர்களை, எத்தனையோ அரசியல்வாதிகளை உருவாக்கியிருக்கின்றது. எனவே எமது பாடசாலையிலே கல்வி கற்கின்ற எத்தனையோ மாணவர்களுக்கு கவித்திறமை இருக்கின்றது, எழுத்து திறமை இருக்கின்றது, எத்தனையோ கலை திறமைகள் இருக்கின்றன. அத்தகைய திறமைகள் ஊக்குவிக்கப்பட்டு பெற்றோர்களாலும் ஆசிரியர்களாலும் பழைய மாணவர்களாலும் ஊக்குவிக்கப்பட்டு வளர்த்தெடுக்கப்படுவதன் மூலம் எதிர்கால சமூகத்திற்கு சிறந்த அறிஞர்களையும் சிறந்த சிந்தனாவாதிகளையும் சிறந்த எழுத்தாளர்களையும் சிறந்த கவிஞர்களையும் உருவாக்க முடியும்.
சஞ்சிகை ஆசிரியர் KA ஃபாயிஸின் உரையை அடுத்து செல்வன் ரியாஸ் இஸ்லாமிய கீதம் இசைத்தார்.
அண்ணா நபி அழகாய் சொன்ன மொழி அதில, மொழி அதில பொல்லாத செய்கையிலே காப்பீர்கள் போகை.
ஸ்ரீ ஸ்கந்தராஜா அவர்கள் மிஸ்பாஹு ஜாகிரா எனும் மலரை அறிமுகம் செய்து வைத்தார்.
கல்வியின் நோக்கங்கள் காலத்துக்கு காலம் மாறிக்கொண்டு வருகின்றன. வாழ்க்கைக்கு ஒரு பூரணத்துவமான ஒரு மனிதனை உருவாக்குவதே இன்று கல்வியின் நோக்கம். ஒரு டாக்டராக உருவாக்க வேண்டும் என்பதல்ல, ஒரு என்ஜினியரை உருவாக்க வேண்டும் என்பதல்ல, ஒரு எழுத்தாளரை உருவாக்க வேண்டும் என்பதல்ல, சமூகத்தில் பொருந்தி வாழ்கின்ற ஒரு மனிதனை உருவாக்குவதுதான் இன்று கல்வி. சமூக பொருத்தப்பாடுடைய ஒரு மனிதனை சமூகத்தோடு ஒழுங்கி நடந்து சமூகத்தோடு இசைந்து தன்னுடைய ஆற்றல்களை வெளிப்படுத்துகின்ற, மற்றவருடைய விருப்பங்களோடு ஒன்றி செயல்படுகின்ற மனிதனை உருவாக்குவதுதான் இன்றைய கல்வியின் நோக்கம். எனவே இன்றைய கல்வியின் நோக்கம் ஒரு முழு பூரணத்துவமான ஆளுமை மிகுந்த ஒரு மனிதனை உருவாக்குவது. நாளை இந்த நோக்கங்கள் மாறுபடலாம், இருந்தாலும் இன்றைய நோக்கங்கள் பரிபூரணத்துவமானவை என்றே நாம் கருத வேண்டியிருக்கிறது. எனவே பாடசாலை என்று சொல்லப்படுகின்ற ஒரு சமூக நிறுவனத்தில் மாணவர்கள் பெறுகின்ற கல்வி அவனை சமூக வளர்ச்சி பெறுவனாக உருவாக்க வேண்டும் என்பதே இன்றைய கல்வி அறிஞர்களின் பிரதான நோக்கமாக இருந்து வருகின்றது. அதற்கேற்றவாறு பாடசாலையும் இன்று தன்னுடைய நோக்கங்களை, தன்னுடைய செயற்பாடுகளை, தன்னுடைய அமைப்புகளை பல்வேறு விதமாக மாற்றிக்கொண்டு வருவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. காலந்தோறும் இந்த கோட்பாடுகளும் அமைப்புகளும் மாறிக்கொண்டே வருகின்றன. மாணவர்கள் பாடசாலையிலே பெறுகின்ற அந்த கல்வி பாடசாலையை விட்டு வெளியேறி செல்கின்ற மாணவனுக்கு மிகவும் பிரயோசனமானதாக, சமூகத்தோடு ஒன்றி வாழ்வதாக, தானே தன்னுடைய நிழலில் தன்னுடைய காலில் இன்று செயல்படக்கூடியதாக, உரமும் அத்திவாரமும் கொண்டதாக அமைய வேண்டும் என்று இன்று எதிர்பார்க்கப்படுகின்றது. கல்வி உணர்வுகளை வெளிப்படுத்துகிற ஒரு பிரதான மையமாக, கலங்கரை விளக்கமாக புத்தளம் சஹிரா விளங்கி வந்திருக்கிறது. எனவே இப்படிப்பட்ட மாணவர்கள் மத்தியில் உண்மையான கலை படைப்பு மிகுந்த ஆற்றல்கள் உருவாக்கப்பட வேண்டும்.
மலர் அறிமுக உரையின் பின்னர் ஜஹிரா கல்லூரியின் ஆசிரியரும் பாடசாலை அபிவிருத்தி சங்கத்தின் செயலாளருமான ஜனாப் AAM Latif அவர்கள் மகஜர் கையளித்து உரை நிகழ்த்தினார்.
1945ஆம் ஆண்டில் ஒரு தற்காலிக கட்டடத்தில் சிறு தொகையான மாணாக்கருடன் ஆரம்பிக்கப்பட்ட புத்தளம் சாஹிரா கல்லூரி 43 ஆண்டுகளை கடந்து இன்று இந்நிலையில் உள்ளது. மர்ஹூம் MCM செல்லமரிக்காரினால் நன்கொடை செய்யப்பட்ட இக்காணியில் தற்போது அமைச்சராக வருகை தந்துள்ள நீங்கள் 1950ஆம் ஆண்டில் உங்கள் தந்தையின் ஞாபகார்த்தமாக முதலாவது கட்டடத்தை கட்டி அன்பளித்தீர்கள். நல்மனம் கொண்டு வழங்கிய இவ்வன்பளிப்புகளை தொடர்ந்து பொதுமக்கள், ஆட்சியாளர்கள், உலக வங்கி பிரமுகர்கள் முதலானோரின் பெருமுயற்சியால் இக்கல்லூரி தற்போதைய வளர்ச்சி கண்டுள்ளது. தற்போது 2000க்கும் மேற்பட்ட மாணாக்கரையும் 70 ஆசிரியர்களையும் மற்றும் கட்டட நில வசதிகளையும் இக்கல்லூரி பெற்றுள்ளது. தேசிய பாடசாலை அந்தஸ்தை அடைவதற்கான எல்லா தகைமைகளையும் எமது இக்கலாசாலை பெற்று விளங்குவதால் இக்கல்லூரியை தேசிய பாடசாலையாக தரமுயர்த்தி தருவதன் மூலம் எமது பிராந்தியத்தின் கல்வி வளர்ச்சியில் மேலும் ஒரு உயர்நிலைப்பாட்டை உண்டாக்குமாறு பணிவுடன் உங்களை வேண்டுகிறோம்.
ஜனாப் AAM Latif ஆசிரியர் அவர்களின் உரையின் பின்னால் மாணவர் MA Shibli அவர்களின் இஸ்லாமிய கீதம் ஒன்று இடம்பெற்றது.
தீனோர்கள் விரும்பிடும் வானோர்கள் புகழ்ந்திடும் பாரோரே மறையின் நிறை நாமேக்க புகழுவோம் இறைவழி ஏகநாம். தீனோர்கள் விரும்பிடும் வானோர்கள் புகழ்ந்திடும் நாளாந்தம் தொழுதிடும் நாளாந்தம் தொழுதிடும் நாமே மறையோதிட மாறாதி இறையருளை நேராக கிடைக்கவே இறையிடம் கிடைக்கவே அண்ணல் அன்று தான் இறைமறை தன்னை மண்ணில் சுமந்ததும் எண்ணத்தை உரைத்ததும் பாரோர்கள் மோமின்களாய் மாற நாடி தீனோர்கள் கூடின தேனாரை நாடி.
புத்தளம் நகரசபையின் தலைவர் அல்ஹாஜ் MI Bishrul Hafi அவர்கள் அங்கு உரை நிகழ்த்தினார்.
மிகவும் சந்தோஷமான நாள் என்று இன்று கூறலாம். பல முக்கியமான விடயங்கள் இன்று ஆரம்பிக்கப்பட இருக்கின்ற இதே சமயத்தில் படிப்பிலும் சாஹிரா திறமையான முறையில் வெற்றி அளித்துள்ளது என்பதை இன்று நிரூபிக்கப்பட்டுவிட்டது. இந்த பாடசாலையின் பழைய மாணவர்கள் ஒருவர் மட்டுமின்றி உங்களுடைய இந்த பழைய மாணவர்கள் சங்கத்தின் போஷகர் என்ற கோதாவிலும் மற்றும் நகரசபை தலைவர் என்ற கோதாவிலும் பல விடயங்களை உங்களுக்கு கூறிக்கொள்ள ஆசைப்பட்டு இங்கு வந்துள்ளேன். இன்று திறந்து வைக்கப்பட்ட இந்த தொழில்நுட்பத்தை பற்றி சிறிது கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
புத்தளம் நகரசபை தலைவர் அல்ஹாஜ் MI Bishrul Hafi அவர்களின் உரை அடுத்து திறமையான ஜஹரா கல்லூரி மாணவர்களுக்கு பரிசில்கள் பல வழங்கப்பட்டன. அதனை அடுத்து புத்தளம் மாவட்ட கோட்ட கல்வியதிகாரி திரு ஜெரல் பெரேரா, சிலாபம் மாவட்ட பிரதம கல்வியதிகாரி திரு பி சமரஜீவ, பழைய மாணவர் சங்க சார்பில் ஆசிரியர் AM Nazeer ஆகியோர்களும் உரை நிகழ்த்தினார்கள். இறுதியில் விழாவின் பிரதம அதிதியும் புத்தளம் தொகுதி பாராளுமன்ற உறுப்பினரும் நிதி திட்டமிடல் அமைச்சருமான அல்ஹாஜ் MHM Naina Marikkar அவர்கள் அங்கு உரை நிகழ்த்தினார்கள்.
இன்றைக்கு 3 நிகழ்ச்சி நடந்திருக்கிறது. அதை நான் திறந்து வைத்ததற்கு பெரிய ஒரு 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 பெரிய ஒரு இதாக மகிமை என்று தான் நான் சொல்லலாம். இது புதிய ஒரு காலம். இந்த காலத்திலே இருக்கிற ஆசிரியர்களும் உங்களுடைய ஹெட்மாஸ்டர், உங்களுடைய பிரின்சிபல் ஜவஹர் அவர்களும் வேறு நோக்கத்திலையும் வேறு நிலைமையிலும் இருக்கிறார்கள். அதாவது இந்த பாடசாலை, இந்த ஜாஹிராவை ஒரு முன்னேற்றமான பாடசாலையாக கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு அவாவும் அவர்களுடைய ஒரு ஒரு உணர்ச்சியும் உண்டு. அதனால எங்களுக்கு எல்லோருக்கும் நாங்கள் அதை துதி கூற வேண்டியதாக இருக்கிறது, அவர்களை பாராட்ட வேண்டியது. நான் அறிந்த மட்டிலே இந்த பாடசாலை நானும் ஒரு பழைய மாணவர்கள் தான். ஏன் நான் சொல்லணும் என்றால் 1945 ஆரம்பித்தோம். அதில் இருந்து இதுவரை நான் பார்த்தால் இந்த பாடசாலை எவ்வளவு திருத்தமும் எவ்வளவு அபிவிருத்தி அடைஞ்சிருக்கின்றது. எத்தனை கட்டுமானங்கள் வந்திருக்கின்றது, பிள்ளைகள் கூடுக்கொண்டு போய் வந்திருக்கிறார்கள், கூட படிப்புகள் இருக்குது, கூட டீச்சர்ஸ்மார்கள் இருக்கிறார்கள். இதெல்லாம் இந்த 42 வருஷத்துக்குள்ளாக நடந்த ஒரு சம்பவம், சரித்திரம். அது எப்படி எழுப்பிச்சிருந்தாலும் எங்களுடைய முயற்சினாலே, நம்மளோட முயற்சினாலே மட்டும் இல்லை, எல்லாரோட முயற்சினாலே. மர்ஹூம் இஸ்மாயில் காலத்தில் அவரும் ரொம்பவும் தண்டித்து ரொம்ப ஒரு பக்தியோட இந்த பாடசாலையை அவர் வளர்த்து கொண்டு வந்தார். அதுபோல மற்றவர்களும் இதை ஊக்கமாக இந்த பாடசாலைக்கு முன்னேற்றம் அடைய வேண்டும் என்றும் இந்த தொகுதிக்கு ஒரு முக்கியமான பாடசாலையாக இருக்க வேண்டும் என்ற அந்த நோக்கத்தில் அவர்கள் நாங்கள் இதில் இயங்கினார்கள். நானும் என்ன மட்டுக்கு அரசாங்க பணத்திலையும் மற்ற உலக வங்கி அவங்கள உதவினாலையும் பல கட்டுமானங்களும் பல வசதிகளும் நாங்கள் கொடுத்திருக்கின்றோம். அது யாருக்கும் மறக்கவும் இல்லாத, தடை விஷயமும் இல்லாத. அதனால இந்த பாடசாலைக்கு முன்னேற்றம் அடைந்ததும் முன்னேற்றத்துக்காக நாங்கள் தெரிந்தவன் நான் மட்டுமல்ல, எல்லாரும் ஆசிரியர்கள், மற்றவர்கள், பெற்றார்கள் எல்லாரும். அதனால இன்றைக்கு பல இளைஞர்கள் உத்தியோகத்தில் இருக்கிறார்கள், படித்தவர்களாக இருக்கிறார்கள். அதை பார்த்து நான் மிகவும் பெருமை அடைகின்றேன். இதனால் இந்த கட்டுப்பாடு கட்டாயம் வேணும். கட்டுப்பாடு இருந்தால்தான் சமுதாயமோ நீங்களோ மாணவர்களோ இந்த நாடோ முன்னேற்றம் அடையும். ஒழிக்கணும். ஆனால் அதுக்கு அஸ்திவாரம் வந்து கலாசாலை.
புத்தளம் தொகுதி பாராளுமன்ற உறுப்பினரும் நிதி திட்டமிடல் அமைச்சருமான அல்ஹாஜ் MHM Naina Marikkar அவர்களின் உரையின் பின்னால் நன்றி உரை இடம்பெற்றது. ஆசிரியர் HM Wadood அவர்கள் நன்றி உரை நிகழ்த்தினார்கள். இதனை அடுத்து விழா நிகழ்ச்சிகள் அனைத்தும் செலவாத்துடு இனிது நிறைவு பெற்றன. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இதுவரை புத்தளம் ஜாஹிரா கல்லூரியின் தொழில்நுட்ப பிரிவின் திறப்பு விழா நிகழ்ச்சிகளின் தொகுப்புரை கேட்டீர்கள். தொகுத்தளித்தவர்.